Bahujan Samaj கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த 2024 ஜூலை 5 அன்று கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். தமிழகத்தையே உலுக்கிய இந்த கொலை வழக்கில் ஆற்காடு சுரேஷின் தம்பி Ponnai Balu, பிரபல Rowdy Nagendran, அவரின் மகன் அஸ்வத்தாமன் என இதுவரை சுமார் 30 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதை தவிர இந்த வழக்கில் தொடர்புடையதாக கருதப்படும் ரவுடிகள் திருவெங்கடம், காக்காத்தோப்பு பாலாஜி, சீசிங் ராஜா ஆகிய மூவரையும் போலீசார் என்கவுண்டர் செய்திருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் இதுவரை அவரது எதிர்கோஷ்டி ரவுடிகள் மட்டுமே கைது செய்யப்பட்டும் என்கவுண்டர் செய்யப்பட்டும் வந்தனர். இந்த நிலையில் முதல் முறையாக ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பழி தீர்க்க காத்திருந்த பாம் சரவணனை சுட்டு பிடித்திருக்கிறது போலீஸ். இது குறித்து விஷயம் அறிந்த போலீசாரிடம் பேசினோம். சென்னை புளியாந்தோப்பு வெங்கடேசபுரம் பகுதியை சேர்ந்தவன் பாம் சரவணன். நாட்டு வெடிகுண்டுகளை வீசி ரத்தம் தெறிக்க தெறிக்க சம்பவம் செய்வதில் கை தேர்ந்தவன். இவன் மீது 6 கொலை, 6 கொலை முயற்சி வழக்குகள் உட்பட சுமார் 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கின்றன. விசாரணைக்கு ஆஜராகாமல் கடந்த 6 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த இவனை பிடிக்க நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்திருந்தது. இவனின் அண்ணன் தென்னரசு ரவுடியாக வலம் வந்தவர். ஒரு கட்டத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் வடசென்னை மாவட்ட செயலாளரானதும் இவர்கள் இருவரது கையும் ஓங்கத் தொடங்கியது. தென்னரசுவுக்கு பின்பலமாக இருந்து எல்லா டீலிங்லையும் பாம் சரவணன் செய்ய ஆரம்பித்தான். ஆம்ஸ்ட்ராங்கை தன்னுடைய காட்ஃபாதராக நினைத்து அவருடன் நெருக்கமாக வலம் வர ஆரம்பித்தார்கள். இப்படியான நிலையில்தான் 2015 குடும்பத்தினர் முன்னிலையிலேயே தென்னரசுவை ஆற்காடு சுரேஷ் டீம் திருவள்ளூரில் வைத்து வெட்டி சாய்த்தது. இது பாம் சரவணனை கொந்தளிக்க வைத்தது. இதை தவிர தன் அண்ணனாக கருதிய ஆம்ஸ்ட்ராங்கையும் ஆற்காடு சுரேஷ் டீம் கொன்று வீசியது அவனது கொலை வெறியை மேலும் அதிகப்படுத்தியது. என்னுடைய அண்ணன்கள் இருவரையும் கொன்றவர்களை அதே போல வெட்டி வீசி இரத்த படையில் போடுவேன், அப்போதுதான் என்னுடைய மனக்கொதிப்பு அடங்கும் என சபதம் எடுத்திருந்தான். அந்த வகையில் ஆற்காடு சுரேஷ் தரப்பு மற்றும் அவனை ஏவிய அரசியல் முகங்களை பழி வாங்கியே தீருவேன் என பாம் சரவணன் திட்டம் போட்டு ஆவேசமாக காத்திருந்து வந்தான். இது குறித்த தகவல் உளவுத்துறைக்கு கிடைக்கவே ஸ்பெஷல் டீம் அமைத்து சல்லடை போட்டு பாம் சரவணனை தீவிரமாக தேடினோம். அவனின் குடும்பத்தாரின் மூமெண்ட்டையும் கண்காணித்து வந்தோம். அப்படி ஆந்திராவில் பதுங்கி இருந்து சென்னைக்குள் நுழைந்த பாம் சரவணனை சுற்றி வளைத்து கைது செய்ய முயற்சித்தோம். முல்லைநகர் சுடுகாடு பகுதியில் உள்ள குட் ஷெட் அருகே அவனை பிடிக்க முயற்சித்தோம். அப்போது அவன் தப்பி ஓட முயற்சித்தான். பையில் மறைத்து வைத்திருந்த அருவாளை எடுத்து இன்ஸ்பெக்டர் அம்பேத்கரை நோக்கி வீசியதோடு நாட்டு வெடிகுண்டை வீசினான். இதனால் வேறு வழியில்லாமல் அவனை சுட்டு பிடிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது என்றனர். இன்னும் சில அதிகாரிகளோ தன் அண்ணன் தென்னரசுவை கொலை செய்த ஆற்காடு சுரேஷை பட்டினப்பாக்கத்தில் வைத்து பாம் சரவணன் டீம் தீர்த்து கட்டியது. அதேபோல் தன்னுடைய அண்ணன் கொலையில் தொடர்புடைய யானை செல்வம் என்கிற பன்னீர்செல்வத்தை கடத்தி சென்று ஆந்திராவில் கொலை செய்து உடலை எரித்து சாம்பலை ஆற்றில் கரைத்திருக்கிறான். இத்தனை நாட்கள் பன்னீர்செல்வம் காணாமல் போனதாக வழக்கு இருந்த நிலையில் பாம் சரவணனே நடந்தவற்றை ஒப்புதல் வாக்குமூலமாக கொடுத்து அதிர வைத்திருக்கிறான். அண்ணன் தென்னரசு கொலைக்கு பழிவாங்கி முடித்தவன் அண்ணனுக்கும் தனக்கும் காட்ஃபாதராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்டதற்கும் பழிவாங்க திட்டம் தீட்டியிருக்கிறான். குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னணியில் முக்கிய மூளையாக இருந்து செயல்பட்டதாக அரசியல் பிரமுகர் ஒருவர் உட்பட சிலரின் கதையை முடித்தே தீருவேன் என ஸ்கெட்ச் போட்டு சமயம் பார்த்து ஆவேசமாக காத்திருந்தான். தேவையில்லாத அசம்பாவிதம் எதுவும் நடந்துவிடக் கூடாது என முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாம் சரவணனை தூக்கி கைது செய்திருக்கிறோம். தொடர்ந்து அவனிடம் விசாரணை நடத்தி வருகிறோம் என்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேசிய கட்சியின் மாநில தலைவர் மீது பகுஜன் சமாஜ் கட்சி சந்தேகம் கிளப்பியது. அது மட்டுமின்றி அக்கட்சியின் டெல்லி தலைமைக்கு இது தொடர்பாக கடிதம் கூட எழுதப்பட்டது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் என்கவுண்டர் செய்யப்பட்டவர்கள், சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் என எல்லோரும் காவல்துறையினரால் சந்தேகிக்கப்படுபவர்கள் மட்டுமே. இதனால் உண்மையான குற்றவாளிகளுக்கு தாங்களே தண்டனை தர வேண்டும் என ஆம்ஸ்ட்ராங் தரப்பு நினைத்தது. இதற்காக ஒரு கண்காணிப்பு குழுவையும் உருவாக்கியது. இந்த குழு ஒரு அரசியல் கட்சி தலைவரின் தொடர் நடவடிக்கையை கண்காணிக்க தொடங்கியது. அவர் தமிழகம் முழுவதும் மாவட்ட வாரியாக ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று வருகிறார். அது மட்டுமின்றி கட்சி நிர்வாகிகள் இல்ல நிகழ்ச்சி, பொது நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொள்கிறார். இவற்றை கண்காணித்து வந்த குழு தக்க தருணம் பார்த்து காத்திருந்தது. இதனை எப்படியோ ஸ்மெல் செய்த காவல்துறை விபரீதம் எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த குழுவின் மூளையாக செயல்பட்ட பாம் சரவணனை கைது செய்திருக்கிறது. இதேபோன்று ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் காஞ்சிபுரம் மாவட்ட தொழிலதிபர் ஒருவருக்கும் தொடர்பு இருக்கிறது என ஆம்ஸ்ட்ராங் தரப்பு நினைக்கிறது. அரசியல்வாதிக்கு போடப்பட்ட ஸ்கெட்ச் போன்று அந்த தொழிலதிபருக்கும் ஸ்கெட்ச் போட்டது. இந்த விஷயமும் பாம் சரவணன் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்திய போது போலீசுக்கு தெரிய வந்துள்ளது. அரசியல்வாதி, தொழிலதிபர் என இருவருக்கும் ஆம்ஸ்ட்ராங் தரப்பால் ஏதாவது நிகழ்ந்திருந்தால் திமுக கூட்டணிக்குள் கடும் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கும். அதே நேரம் எதிர்க்கட்சியினர் இந்த விஷயத்தை வைத்து திமுகவுக்கு கடும் நெருக்கடி கொடுத்திருப்பார்கள். ஆனால் அனைத்தையும் முன்கூட்டியே கண்டுபிடித்து காவல்துறை தடுத்திருப்பது திமுக அரசை பெருமூச்சு விட செய்திருக்கிறது. இது தொடர்பாக ஆம்ஸ்ட்ராங் தரப்பில் பேசினோம். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு காரணமான உண்மை குற்றவாளிகளை அரசும் சட்டமும் தண்டிக்கவில்லை என்றாலும் அவரின் தம்பிகள் சிலர் நிச்சயமாக கடும் தண்டனையை கொடுப்பார்கள் என நம்பியிருந்தோம். அதில் முதன்மையாக பாம் சரவணனின் செய்கையை எதிர்பார்த்திருந்தோம்.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்காக எதுவாக இருந்தாலும் இறங்கி செய்யக்கூடிய ஆவேசத்துடன் அவர் இருந்தார். ஆனால் போலீஸ் அவரை கைது செய்துவிட்டது. இதனால் அண்ணனின் ஆதரவாளர்களும் பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகளும் பாம் சரவணன் கைதான தினத்தன்று தங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்களில் கண் கலங்குவது போன்ற ஸ்மைலிகளை வைத்திருந்தனர். பாம் சரவணனை போலீஸ் பிடித்தாலும் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்காக நீதி கேட்க எங்களிடம் பல பாம் சரவணன்கள் இருக்கிறார்கள். அண்ணன் கொலையில் உண்மை வெளிவராவிட்டால் நிச்சயமாக சம்பந்தப்பட்டவர்கள் தப்ப முடியாது, நிச்சயமாக விளைவுகளை சந்தித்தே தீருவார்கள் என்றவர்களிடம் ஆம்ஸ்ட்ராங் கொலையில்தான் நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களே என்றும் கேட்டோம். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கைதாகியுள்ள சுமார் 30 பேரும் கூலிக்காக மாரடித்தவர்கள்தான். ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல சொல்லி பணத்தையும் அதிகாரத்தையும் கொடுத்தவர்கள் யார் யார் என்று எங்களுக்கு எல்லாமே தெரியும். விசாரணையில் சில உண்மைகளை கக்கியதற்காகவே திருவேங்கடத்தை என்கவுண்டரில் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் விஷயமறிந்த குற்றவாளிகளும் வாய் திறக்க பயந்து போய் கிடக்கிறார்கள். எங்களையெல்லாம் ஆர்கனைஸ் செய்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய அழைத்து வந்தது திருவேங்கடம்தான், எங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது என போலீஸ் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை கைதான குற்றவாளிகளும் பேசி வழக்கை குறுகிய வட்டத்தோடு முடிக்க பார்க்கிறார்கள். குற்றவாளிகளின் வங்கி கணக்குகளுக்கு லட்சம் லட்சமாக கொட்டி கொடுத்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய சொன்னது யார்? பின்னணியில் கூட்டணி கட்சியின் முக்கிய பிரமுகர், ஆளுங்கட்சி முக்கிய உறுப்பினர், அமைச்சர், காவல்துறை உயர் அதிகாரிகள் உட்பட மொத்தம் 5 பேர் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு கைகோர்த்த விஷயத்தை நிச்சயமாக வெளிக்கொண்டு வருவோம் என்றனர்.